Hi friends, welcome back to our channel Repeat to Nature. Friends, நம்ம மாடி தோட்டத்தில் நிறைய பட்டாம்பூச்சிகள் நம்ம பார்த்துருக்கோம், நிறைய கலர் வெரைட்டிஸில் பார்த்துருக்கோம். இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிற பட்டாம்பூச்சி பார்த்திங்கன்னா குட்டி பட்டாம்பூச்சி. இது வந்து நிறைய இருக்குது நம்ம மாடி தோட்டத்தில். இப்போ எப்போ தோட்டத்துக்கு போனாலுமே பட்டர்ஃப்ளைஸை பார்க்குற மாதிரி ஒரு சுச்சுவேஷன் அமைஞ்சிருக்கு. ஸோ அதை நினைக்கும் போது ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. அப்புறம் அந்த பட்டாம்பூச்சியோட கால் பாருங்களேன், ரொம்ப அழகாக ஆடிட்டுருக்கு, குட்டியாக இருக்குது. அதே மாதிரி அதோட ஆண்டனாவில் பாருங்கள், இருக்கிறது குட்டி ஆண்டனா, அதில் பார்த்தீங்கன்னா பிளாக்கு ஒயிட்டுன்னு கலர் மாறி மாறி கலர் பண்ணி வச்சுருக்காங்க நம்ம காடு. உண்மையாகவே ரொம்ப சூப்பரான க்ரியேஷன் இது. ரொம்ப அழகாக இருக்குது, பார்க்க பார்க்க பார்த்துட்டே இருக்கணும்னு ஆசையாக இருந்துச்சு. அப்புறம் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இருட்டில் போனால் ஒரு சத்தம் கேட்கும்ல, அது என்ன சத்தம்னு கண்டுபிடிக்கலாமா? வாங்க. நான் வந்து இருட்டில் வந்திருக்கேன். நான் மாடிக்கு வரும்போது ஒரு சத்தம் கேட்டுக்கிட்டே இருந்துச்சா, அந்த சத்தம் எங்கேருந்து வருது அப்படின்னு பார்க்க போனேன். இந்த சத்தத்தை சின்ன வயசுலேருந்து நான் கேட்டிருக்கேன். ஆனால் எது சத்தம் போடுது அப்படின்னே எனக்கு தெரியாது. வேலியோரம் சைடு செடிகளுக்குள்ள எல்லாம் இந்த சத்தம் கேட்கும். ஆனால் என்ன சத்தம் அப்படிங்கிறது எனக்கு தெரியாமல் இருந்துச்சு. ஸோ இன்றைக்கி கண்டுபிடிச்சிடணும் அப்படின்ட்டு நான் கண்டுபிடிக்க ஆரம்பிச்சிட்டேன். ஸோ கொஞ்சம் அந்த பூச்சியோட சவுண்டோடையே தான் இருக்கும். இங்கே வாங்க, அந்த பூச்சி எங்கே இருக்குது தெரியுமா? இங்கே பாருங்கள், இந்த பூச்சி தான் ஃப்ரெண்ட்ஸு. இருக்கிறது இத்தினூண்டு பூச்சி, அது போடுற சவுண்டோ அவ்வளோ பெருசு. ஒரு வேளை ஸ்பீக்கரை முழுங்கிட்டு பிறந்திருக்குமோ என்னன்னு தெரில. ஆனால் உண்மையுமே ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. அதோட கொம்புகள் பாருங்களே, ரெண்டு கொம்பு எப்படி ஆடிட்டுருக்குன்னு. அதோட சவுண்டுக்கு தகுந்த மாதிரியே அதோட ரெக்கைகள் வந்து வைப்ரேட் ஆகுது. ரொம்ப சூப்பராக இருந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ். உண்மையாமே சின்ன வயசுலேருந்து எனக்கு ரொம்ப ஒரு தேடல்னு கூட சொல்லலாம். எப்படின்னா, எங்கள் அம்மா ஊரெல்லாம் வந்து கிராமந்தான். ஸோ அங்கே வேலி சைடு பூச்செடிகள்லாம் நிறையா இருக்கும். அங்கெல்லாம் போனால் நைட்டில் இந்த மாதிரி சத்தம் கேட்கும். ஒரு சில டைம் பயமாக கூட இருக்கும். ஆனால் இந்த சத்தம் நம்ம மாடியில் இப்போ ரீசெண்டாக கேட்க ஆரம்பித்ததுக்கப்புறம் எங்கே எங்கேன்னு நான் கொஞ்ச நாள் தொலாவிட்டே இருந்தேன், கிடைக்கல. ஆனால் இன்றைக்கி கிடச்சிருச்சு. குட்டி பூச்சி தான், அது எப்படி சவுண்டு போடுது பாருங்களேன். இப்போ அதை தட்டி விடலாம், அப்படியே அதோட சவுண்டு ஸ்டாப் ஆயிருங்க. அப்புறம் இன்னும் கொஞ்ச நேரம் கழிச்சு அதுவாகவே வந்து சத்தம் போட ஆரம்பிச்சிரும். எதுக்காகனா இதுதான் சத்தம் போடுதா அப்படின்னு எனக்கு ஒரு டவுட் இருந்துச்சு. அதை கிளாரிஃபை பண்ணுறதுக்காக தான் அதை தட்டி விட்டேன். ஆனால் உண்மையாக அதே மாதிரி அதே பூச்சி திரும்ப அந்த இடத்துக்கு வந்து உட்காந்து சத்தம் போட ஆரம்பிச்சிருச்சு. அதை பார்க்கும்போது ஒரே ஆச்சரியந்தான் எனக்கு. உண்மையாமே இவ்வளோ குட்டியாக இருக்கிற பூச்சியாக இவ்வளோ பெரிய சவுண்டு போடுது அப்படின்னு ஒரு கொஞ்ச நேரம் நான் அங்கேயே நின்றுட்டேன்.
நின்றுட்டு அந்த பூச்சியில் பார்த்துட்டு அப்புறம் புகழும் கயல் எல்லாத்தையும் கூப்பிட்டு வந்து இந்த பூச்சி சத்தம் போடுறத அவங்களுக்கெல்லாம் காமிச்சேன். அவங்க ரெண்டு பேரும் ரொம்ப ஆச்சரியப்பட்டு போயிட்டாங்க, என்னம்மா இத்தனோடு பூச்சி இவ்வளோ பெரிய சவுண்டு போடுது அப்படின்ட்டு. ஏன்னா அவங்களும் இந்த சவுண்டு கேட்குறதுக்கு வாய்ப்பு இல்லை. இப்போ இருக்கிற குழந்தைகளுக்கெல்லாம் இந்த சவுண்டு கேட்குற அளவுக்கு கேட்குறதுக்கு உண்டான வாய்ப்பு கிடைக்கிறதில்ல. நம்மளாம் சின்ன ச சின்ன வயசில் வேலி சைடெலாம் போவோம், வீட்டை சுற்றி செடிகள் நிறையா இருக்கும். ஸோ இந்த பூச்சியோட சவுண்ட் நிறையா கேட்டிருக்கோம். அவங்களுக்கு இந்த மாதிரி வாய்ப்பு இல்லாதங்காட்டிக்கு அவங்களுக்கு ரொம்ப புதுசாக இருந்துச்சு. இந்த பூச்சியோட பேர் தெரிஞ்சுன்னா கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். இந்த பூச்சி இன்னும் நம்ம மாடி தோட்டத்தில் தான் இருக்குது. டெய்லியும் போகும்போது இந்த பூச்சியை பார்த்துட்டு வருவேன். இதுவும் ஏதோ ஒரு நன்மைக்காக தான் இயற்கை படைக்கப்பட்டிருக்குது. ஸோ இந்த பூச்சி நம்ம எதுவும் பண்ண வேண்டாம் அப்படின்ட்டு நான் விட்டுட்டேன். ஸோ நம்ம மாடி தோட்டத்தில் இன்னொரு உயிரினமும் குடி வந்துருச்சு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.